விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் happy Vinayagar Chaturthi. Actually vlog லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில், அதனால் ஃபஸ்ட் டைம் நான் கொழுக்கட்டை ட்ரை பண்ணுறேன். லாஸ்ட் இயர் அம்மா கூட சேர்ந்து பண்ணேன், பட் இந்த டைம் நானே தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ கீ ஊற்றி பூர்ணம் பண்ணி அச்சு வச்சு அணில் கொழுக்கட்டை மாவில் சுட சுட கொழுக்கட்டை நம்ம விநாயகருக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணேன், வரல. அப்புறம் நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வந்துருச்சு. அந்த விநாயகர் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் அந்த விநாயகர் நானே கைட்டு செஞ்சது. எனக்கு கிராஃப்ட் ஒர்க்கு, ஆர்ட் ஒர்க்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால நான் செஞ்சது தான் அந்த விநாயகரை. எந்த படத்தையும் எதையுமே பார்க்கலங்க, விநாயகரை மனசில் வச்சுட்டு பண்ணது இதுதான். க்யூட்டாக இருக்கிறார்ல விநாயகர். கொஞ்சம் க பட்டர் மில்க்லாம் ஊற்றி கலர் பண்ணி வச்சுருக்கேன் விநாயகரை. பூர்ணம்லாம் வச்சு இந்த கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு அதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆயிடுச்சு. எனக்கு இந்த படைக்கிறது அதெல்லாம் தெரியாது, நானே செஞ்சது தான். அச்சு வச்சு செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டு செஞ்சது தான். ஆக்சுவலி நான் கிறிஸ்டியனு, ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி விருப்பப்பட்டு செஞ்சு இது பண்ணுறோம். ஸோ எங்கள் எங்ககிட்ட விநாயகர் சிலைலாம் கிடையாது, அதனால நானே விநாயகர் செஞ்சேன். கொழுக்கட்டையும் செஞ்சு முடித்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஃபஸ்ட் டைம் செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன் நான். அப்புறமா விநாயகரை வந்து வேக வச்சு எடுத்து அவரையும் நம்ம ஜீசஸ் மேரி பக்கத்தில் வச்சுட்டு விநாயகர் சதுர்த்தியை நான் ரொம்ப ஜாலியாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணேன். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
दुखाचा देवांचा देव तू गणपती, मनोभावे तुझी करतो आम्ही आरती. काय म्हणू, किती म्हणू, कशी म्हणू, बापा तुझी महती. एकदंत वक्रतुंड गजानना तू गणपती. बाप्पा माझ्या गयाल गणपती बाप्पा, हे बाप्पा बाप्पा. माझ्या.